வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாளில் தென்காசி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள அவருடைய திருவுருவப் படத்திற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகுந்த செயலாளர் அழகு சுந்தரம் அவர்கள் தலைமையிலும் வருகை தந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள் முன்னிலையிலும் நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக வருகை தந்திருக்கின்ற தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் டாக்டர் கலை கதிரவன் அவர்களும் மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் இஞ்சி இஸ்மாயில் அவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அப்படியே பின்னால் வாங்க ஐயா, அப்படி பின்னால் வாங்க. ஒரு நிமிஷம், மாவட்டம் போடட்டும். மாவட்டம் மாவட்டம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாளில் தென்காசி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ள அவருடைய திருவுருவப் படத்திற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆற்றல் மிகுந்த செயலாளர் அழகு சுந்தரம் அவர்கள் தலைமையிலும் வருகை தந்திருக்கின்ற கழக நிர்வாகிகள் முன்னிலையிலும் நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக வருகை தந்திருக்கின்ற தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் டாக்டர் கலை கதிரவன் அவர்களும் மாவட்ட சிறுபான்மை அணி அமைப்பாளர் இஞ்சி இஸ்மாயில் அவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அப்படியே பின்னால் வாங்க ஐயா, அப்படி பின்னால் வாங்க. ஒரு நிமிஷம், மாவட்டம் போடட்டும். மாவட்டம் மாவட்டம்.